சார் இது என்ன செடிங்க சார் இது?
இது வந்து ஆங்கிலத்தில் லெமன் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க.
இது
இப்போ நம்ம புல் தைலம்னு கடையிலலாம் விற்பாங்க. இந்த புல் தைலம் நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா, ஓலைச்சுவடிகள்லாம் இருக்குல்ல, அந்த ஓலைச்சுவடிகளை பாதுகாக்கிறதுக்கு இந்த புல் தைலத்தை வச்சு தான் தடவி வச்சுருவாங்க.
ஆமாங்க சார்.
அப்போ பூச்சிகள் வந்து அரிக்காது.
ஓ! வரிக்கா. ஓ!
இது பக்கத்தில் வந்து பார்த்தாலே நீங்கள் தெரியும், நல்ல ஒரு அருமையான வாசனை வரும்.
ஓ!
ஓலைச்சுவடியில் அதை எரிச்சணும், ஒவ்வொரு ஓலையாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தடவணும். இந்த புல்லில் இருந்து அதை எடுக்கிறாங்க. இந்த புல்லை இப்போ மோந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசனை தெரியும். அதை நாம் ஆங்கிலத்தில் லெமன் கிராஸ் சொல்லுவோம். லெமன்னா உங்களுக்கு தெரியும், எலுமிச்சை. இது ஒரு புல் வகையாக இருக்கிறதுனால எலுமிச்சை புல்லாயில். ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், வெறுமனே புல் தைலம்னு பேர் சொல்லிடுவோம். ஆனால் ஆங்கிலத்தில் சொல்லும்போது என்ன செய்கிறாங்க, லெமன் கிராஸ்.
ஓ! சரிங்க சார்.
இது வந்து மிக முக்கியமான மரபு வழியிலான ஓலைச்சுவடிகளை பாதுகாக்க பயன்படக்கூடிய ஒரு வகையான எண்ணெய். இதைத்தான் முன்னோர்கள் என்ன செய்யிருக்காங்க, ஆமாம், இதை வச்சு தான் முன்னோர்கள் ஓலைச்சுவடியை பாதுகாத்திருக்காங்க.
இந்த இந்த இதுலேருந்து தான் ஆயில் தயார் பண்ணுறாங்க. அப்படிங்களா சார்?
பல வகையான மரபு வழி பாதுகாத்து இருக்குது நம்மகிட்ட.
சரி.
மனம் முடிச்சுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் சில பொருளை எல்லாம் சேர்த்து தயார் பண்ணி ஒரு துணியில் கட்டி பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. ஆனால் அது வாசனை வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ.
இது ஒவ்வொரு ஓலையாக எடுத்து அது மேலே தடவணும்.
ஓ!
இதுதான் முன்னோர்கள் பாதுகாக்கிறதுக்கு பயன்படுத்த மிக முக்கியமான ஒரு செடி.
சரி, சரி, சரிங்க சார், சரிங்க சார். கட் பண்ணி.